கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நிறைய பேர் நம்ம கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். ஆனால் வந்து நம்ம தேவனை வந்து நம்ம நிறைய நேரத்தில் கனவீனப்படுத்தி கொண்டு இருக்கிறோம். அதாவது அவர் கொடுக்க வேண்டிய கனம், மரியாதை, அவர் மேலே இருக்கிற ஒரு பயம், அது எதுவுமே நம்ம கிறிஸ்தவத்தில் இல்லவே இல்லை, இல்லையா? அதாவது புறமதத்தார் இல்லையா, தேவனை அறியாத மக்களுக்கு இருக்கிற அந்த பயம் கூட, அந்த மரியாதை, இல்லை ஒரு ஹம்பிள்னஸ், அது கூட வந்து நம்ம கிறிஸ்தவத்தில் நிறைய நேரத்தில் இல்லை. இல்லை எப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? அதாவது நீங்கள் வந்து வசனம் நீங்கள் வாசிச்சிங்கன்னா மல்கியா 1:6 குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே, நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நான் எஜமானானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று சேனைகளின் கர்த்தர் தமது நாமத்தை அசட்டை பண்ணுகிற ஆசாரியர்களாகிய உங்களை கேட்கிறார். அதாவது கடவுள் கேட்கிறார், என் மேலே எங்கே பயம் இருக்கு உங்களுக்கு? என் மேலே ஒரு கனம் கிடையாது, இல்லை ஒரு மரியாதை மதிப்பு கிடையாது, ஆனாலும் வந்து எங்க கடவுளே நான் உங்களுக்கு கனம் கொடுக்கலன்னு சொல்லி நம்ம கேட்கிறோம்னு சொல்லி கடவுள் சொல்றாரு. உண்மைதானே? நீங்க இஸ்ரவேல் மக்கள் பார்த்தீங்கன்னா, தேவன் வந்து கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய பலியை வந்து அப்பழுக்கற்ற இல்லை ஒரு பெர்ஃபெக்டான ஒரு பலியை எதிர்பார்த்தார். ஆனால் இவங்க என்ன பண்றாங்க? நசல் கொண்டது, செத்தது, அடிபட்டது, கை கால் இழந்தது, அவங்களுக்கு தேவையில்லாத பொருள் என்ன பண்றாங்க, கொண்டு போய் கடவுளுக்கு பலியாக கொடுக்குறாங்க இல்லை? அதான் கடவுள் சொல்றாரு, நீ இதை கொண்டு போய் உன்னோட ராஜாவுக்கு கொடுப்பியா, உன்னுடைய கவர்னருக்கு கொடுப்பியா, இல்லை உன் மேலதிகாரிக்கு கொடுப்பியா? அவன் அதை உங்ககிட்ட வாங்கிக்குவானா? நீ மனுஷருக்கே இப்படி செய்யும் போது சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு நீ என்ன பண்றேன்னு சொல்லி அவர் கேட்கிறார்ல. அந்த காலத்துல அப்படி பண்ணாங்க. ஆனா இப்போ இந்த காலத்துல நம்ம என்ன பண்றோம் யோசிச்சு பார்ப்போம். நம்ம தேவனுக்கு பெஸ்ட்டை கொடுக்குறோமா? பெஸ்ட்டுனா வந்து நம்ம என்னெல்லாம் நம்மளால பெஸ்ட்டு கொடுக்க முடியும்? ஃபார் எக்ஸாம்பிள்ஸ் வந்து நிறைய நேரம் வந்து நம்ம தேவனை ருசிச்சிருக்கிறோம், அவர் நமக்கு செய்த அற்புதங்கள் அடையாளங்கள் அநேகம். அதை வைத்து நம்ம மற்றவங்களுக்கு தேவனை குறித்து சொல்கிறோமா? இல்லை கேட்டோம்னா என்ன சொல்லுவோம்? எங்களுக்கு நேரமே இல்லை பிரதர், நாங்கள் 6 நாளும் வேலைக்கு போகிறோம், 7வது நாள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு நாள் தான் லீவ் இருக்குது, அதுலேயும் எங்களுக்கு பாதி நேரம் வந்து சர்ச்சிலேயே போயிடுது, மித்தம் இருக்கிறது ரெஸ்ட் எடுக்கிறது வெறும் எங்களுக்கு ஒரு 5 மணி நேரம் தான், அதில் கூட நீங்கள் ஊழியத்துக்கு கூப்பிட்றீங்களே, அதில் கூட ஒரு ப்ரேயர் மீட்டிங் கூப்பிட்றீங்களே, அதில் கூட ஒரு ஹவுஸ் விசிட் கூப்பிட்றீங்களே, எங்களால் எப்படி பிரதர் வர முடியும், எங்களுக்கு டைமே இல்லை. அதாவது 6 நாளும் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்கிறாங்க, இல்லை பணத்துக்கு நேராக போகிறாங்க, சில பேர் வந்து புகழை தேடி போகிறாங்க, சில பேர் வந்து அவங்களுக்கு பிடிச்சதை செய்கிறாங்க. ஒரு நாள் அவங்க சர்ச்சுக்கு வந்துட்டு அது கிட்டத்தட்ட 2 to 3 hours இருக்காங்க. அதுக்கப்புறம் தேவனை குறித்து மற்றவங்கள்ட்ட சொல்றதுக்கு ஒரு ஊழியம் செய்யறதுக்குங்கிறது கூப்பிட்டா எங்களால் முடியாது பிரதர். அதே தான் அவங்க எப்படி வந்து மிச்சம் மீதியை கடவுளுக்கு கொடுத்தாங்களோ நம்மளும் அப்படிதான் பண்றோம். மிச்சம் மீதியை 2 மணி நேரம் ஏதோ போகணுமா கொடுக்கணும்னு சொல்கிறாங்க, சர்ச்சுக்கு போகணும்னு சொல்கிறாங்கப்பா, அதனால நான் போறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம சர்ச்சுக்கு வந்துட்டு இருக்கோம் இல்லை? சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஊழியம் செய்யறதுக்குலாம் ஆசையாக இருக்குது பிரதர், ஆனால் இப்போ நான் வந்து வேலைக்கு போகிறேன்ல, நான் என்ன பண்ணுறேன், என்னோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் என்னோட வயசானதுக்கு அப்புறம், நான் 60 வயசுக்கு அப்புறம் நான் என்ன பண்ணுறேன், நான் ஊழியத்துக்கு வந்துடுறேன். அது வரைக்கும் நான் சம்பாதிக்கணும், என் பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்கணும், எனக்கு நிறைய உலக தேவைகள்லாம் இருக்குது, இதெல்லாம் முடிச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா நான் ஊழியத்துக்கு வரேன்னு சொல்லிட்டு நம்மளுடைய யங் ஏஜ்ல வந்து நமக்கு இருக்கிற அந்த ஸ்ட்ரென்த் எல்லாத்தையும் இந்த உலகத்துக்கு கொடுத்துட்டு கடைசியா நம்ம 60 வயசு ஆனதுக்கப்புறம் நம்ம டயர்டா நம்மளை தூக்குறதுக்கே ஒரு ஆள் தேவைப்படும். அப்படிப்பட்ட நேரத்துல நம்ம போய் தேவனுக்கு ஊழியம் பண்றோம்னு நம்ம சொல்லி கொண்டிருக்கோம். அதுதான் சொல்றாரு, உன்னுடைய பெஸ்ட் நீ கொடுக்குறியா தேவனுக்கு. அதுதான் நீங்க ஆபிரகாமை பாருங்களேன், தன்னுடைய ஒரே பேரான குமாரன், அவருக்கு அவ்வளோ ஆசை. கடவுள் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் 100 வயசுல பெற்ற குழந்தை அவர் கேட்கும் போது உடனே நான் கொடுக்குறேன் கடவுளே, நான் கொடுக்குறேன் கடவுளே, என்னுடைய பெஸ்ட்டை உங்களுக்கு கொடுக்குறேன். அதுதான் வந்து தேவன் எதிர்பார்க்கிறது இல்லையா? ஆனா நம்ம என்ன பண்ணிக்கிறோம், ஒஸ்ட் தேவையில்லாத கழிச்சு போட்டது எதுவுமே எனக்கு யூஸ் இல்லை, அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி நம்ம கொடுத்துக்கொண்டோம். அதே மாதிரிதான் இன்னைக்கு நம்ம தேவன் கேட்கிறார், நம்ம தேவனுக்கு நம்ம கனம் கொடுக்குறோமா? நம்ம வந்து தேவன் சொல்றோம், நம்ம வாழ்க்கையில எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்ட். நம்ம ஒரு வேலை செய்தாலும் இல்லை, காலையில நம்ம வேலைக்கு போறோம், நம்ம முதல் ஃபர்ஸ்ட் டே காலையில ஒரு 1 hour இல்லை கடவுளுக்காக நம்ம வந்து கடவுளை துதிச்சுட்டு ஆராதிச்சு அவர் கொடுத்த வேதத்தை தியானிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலைக்கு போகிறோமா? நம்ம ஒரு படிக்க போனாலும் சரி, முதல் ஒரு 10 to 15 minutes காலைல எந்திரிச்சு நம்ம தேவனை துதிச்சு ஒரு 10 நிமிஷம் ஆராதனை செஞ்சு ஒரு பைபிள் தியானிச்சு அப்புறம் நம்ம வந்து படிக்க போகிறோமா? எது செஞ்சாலும் முதல்ல ஃபர்ஸ்ட் முதல் வந்து கடவுளுக்கு தான். நமக்கு ஒரு சம்பளம் வந்தால் கூட முதல்ல தேவனுக்காக ஊழியத்துக்கு நம்ம கொடுக்குறோமா? இல்லை, அதுதான் தேவன் எதிர்பார்க்குறாங்க. எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் யாருக்கு கொடுக்கணும்? தேவன் தான். ஏன்னா தேவன் அதை வாங்கி நமக்கு ஆசீர்வாதமாக கொடுக்கறதுக்கு தான் அவர் அவ்வளோ அவ்வளவா இருக்கார். நம்ம என்ன பண்றோம், நம்ம கடைசியா ஏதாவது மிச்சம் இருந்தால் நம்ம கடவுளுக்கு கொடுப்போம். மிச்சம் இருந்தா இல்லை, நம்ம போயிட்டு வருவோம், காலையில எந்திரிச்சு ஒரு வசனம் பைபிள் வாசிச்சு தியானிக்க டைம் இல்லை, கடைசியா ஒரு வசனம் என்ன பண்றோம், அந்த கேலண்டர்ல வாசிச்சுட்டு இன்னைக்கு இது போதும் நம்ம போயிடும். இல்லை, அதனாலதான் நம்ம வந்து தேவனை கனவீனப்படுத்துறோம். நம்மளும் வந்து தேவனுக்கு ஏற்ற பாத்திரமா நம்மளால மாற முடியல. அதனால ஃபர்ஸ்ட் நம்ம லைஃப்ல என்ன பண்ணுவோம், தேவனுக்கு கொடுப்போம். தேவனுக்கு தான் எல்லாமே. அதுக்கப்புறம் நம்ம இந்த உலகத்தின் காரியங்கள் பின்னாடி போகும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன பண்ணுவோம், தேவனுக்கு பிரியமாய் மாறிடுவோம். அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நம்ம ஆட்டோமேட்டிக்காக கொடுப்போம். அதனால நம்ம இஸ்ரவேல் மக்கள் போல மனம் திரும்பாம இல்லை அப்படியே நம்ம போயிடவே கூடாது. இன்னைக்கு வந்து தேவன் நமக்கு அழகா பேசியிருக்காரு. ஸோ நம்ம வந்து தேவனை எந்தெந்த விதத்துலலாம் அசட்டை பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ஆவியானவர்கிட்ட கேட்போம். ஆவியானவர்கிட்ட கேட்டுட்டு அவர் சொல்றதை நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், ஒத்துக்கொள்வோம். இல்லை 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 நான் அப்படிலாம் பண்ணலையே, நான் இப்படிலாம் பண்ணலன்னு சொல்லி நம்ம எதிர்த்து பேசாமல் அவர் சொல்றதை கேட்டுட்டு, ஆமா கடவுளே நான் இந்த காரியத்தில் இப்படி பண்ணிட்டேன், நான் ஒப்புரவாரேன்னு சொல்லி தேவனிடத்துல ஒப்புரவானதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம கனம் பண்ணும்போது தேவன் நம்மளை வந்து ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கார். அவருக்கு பிரியமான பாத்திரமே மாற்ற வல்லவராக இருக்கார். ஸோ இன்னைக்கு நம்ம கர்த்தரை போல மாறுறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம அவருக்கு கனம் கொடுப்போம். அதுக்கப்புறம் அவர் டிசைப்பிளாக மாறுவோம். அதுக்கப்புறம் நம்ம கர்த்தரை போல மாறுவோம். கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.